Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் சிறப்பாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம tnpsc group ஃபோருக்காக வந்து ஒரு என்ன சொல்ல ரொம்ப அதிவேகமாக நல்ல clean and good target fix பண்ணி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோருக்கு இன்னும் ஒரு எண்பத்தி எட்டு நாட்கள் வந்து இருக்கு. ஸோ குரூப் டூ பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கு. குரூப் ஒன்னுக்கு ஒரு அறுபது நாள் தான் இருக்கு. நம்ம ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே ப்ரோக்ராம்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு நாட்களை நம்ம கடந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி நாலு நம்ம வந்து கடந்து போயிட்டோம். ஸோ இதுல டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் வரைக்கும் முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் முடிச்சிட்டோம் நம்ம. நீங்க பார்த்தாலே தெரியும், நம்ம ஆறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோம். இது கிட்டத்தட்ட வந்து டென்த்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். சொல்ல போனா நைன்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி ஒன்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸோ அங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நான் ஏன் ஆறுல இருந்துன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய அந்த ஒவ்வொரு நாள் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வந்திருக்கோம்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா அப்பப்போ sixth standard to eighth standard வரைக்கும் இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன அப்டேட் எல்லாமே நான் அந்தந்த ரெலவெண்ட்டான டாபிக்லேயே நான் சேர்த்துட்டு வந்திருப்பேன். ஸோ அதனால தான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்துன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ நம்ம யூனிட் நைன் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ எக்கனாமிக்ஸும் யூனிட் நைனும் சேர்ந்து இருக்குல்ல, ஸோ அதில் எக்கனாமிக்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து அறுபத்தி அஞ்சுல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே twelfth standard ninth lesson commerce அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட்ல இருந்து நிதி பொருளாதாரம், நேர்முக வரி, மறைமுக வரி இந்த டாபிக். இது ஆக்சுவலா லெவன்த்து காமர்ஸ்ல தான் வருது, டுவெல்த்து கிடையாது. ஸோ லெவன்த்ல இருந்து நாங்க வந்து எடுக்க போறோம். எங்களுடைய கொஸ்டின்ஸ் வந்து லெவன்த்ல இருந்து எடுக்க போறோம். ஸோ அப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இது இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? இதனை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெசன்ஸ் வந்து இருக்கு. இதுல ஒரே ஒரு அப்டேட், எல்லாரும் பார்க்க வேண்டிய அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப நம்ம அறுபத்தி ஓராவது நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க பாருங்க, இங்கிலீஷ்ல நேஷனல் இன்கம் தமிழ்லையும் நான் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய Karpathuias பொறுத்த வரைக்கும் எல்லாமே பைலிங்குவல் தான். ஸோ இதுல வந்து எழுபத்தி நாலு கேள்விகள் கேட்டிருந்தோம். இது வந்து இந்த ஒரு லெசனை மட்டுமே மையப்படுத்தி இருக்கும் அறுபத்தி ஓராவது நாளுக்கானது. அதுவே அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா பணவியல் பொருளியல்னு இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா மானிட்டரி எக்கனாமிக்ஸ், இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஒரு செவன்டி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி அறுபத்தி மூணு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வங்கியியல் அப்படிங்கிற தலைப்பு வந்து இருக்கும். ஸோ இதுல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பேன். ஆனா இங்க அறுபத்தி நான்காம் நாள் சிக்ஸ்டி ஃபோர் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னாட்டு பொருளாதார அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இன்டர்நேஷனல் எக்கனாமிக் ஆர்கனைசேஷன்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க. நம்மளுடைய ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே இந்த ப்ரோக்ராமை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ஜிகே கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்காகத்தான் வந்து இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு கடந்த ஒரு ஐந்து நாட்களுக்கு மேலாகவே பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியில இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸும், அதான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுல இருந்து குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு வர்றாங்க. சார் இது நல்லா இருக்கு சார், நான் ரிவிஷனுக்காக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் வகுப்பு எட்டாவது லெசன் அது மட்டும் தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா சரி ஏழாவது லெசன்ல போய் பார்த்தா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், அதாவது பன்னெண்டாம் வகுப்பு ஏழாவது லெசன்ல போய் பார்த்தா பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் இருந்துச்சு. அதுல நிறைய இன்டர்நேஷனல் எக்கனாமிக்ஸ்னு இருந்துச்சு, அது நமக்கு தேவையில்லை. ஸோ அதனால பிஓபி அண்ட் பிஓடி மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது நீங்க பாத்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸ்ல இருந்து ஒரு பத் ஒரு ஐம்பது கேள்விகள் கேட்டிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கேட்டிருப்போம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டாவது லெசன், அதாவது ஏழாவது பாடம் பன்னெண்டாம் வகுப்பு ஏழாவது பாடத்துல ஏழு புள்ளி எட்டு இங்க இருந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது கேள்விகள், இங்க எழுபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க, அதை மாத்திக்கோங்க. அறுபத்தி ஒன்பது கேள்விகள் நம்ம வந்து கேட்டிருந்தோம். சிக்ஸ்டி நைன் தான். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு ரெண்டு கேள்வியை எலிமினேட் பண்ணிட்டோம். அது எழுபத்தி ஒன்று இல்லை, அறுபத்தி ஒன்பது தான். ரெண்டு கேள்வியை எலிமினேட் பண்ணிட்டோம். பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடுனா என்ன, பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட், இதுல இருந்து குரூப் ஒன் லெவலுக்கு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதை நாங்கள் சொல்லலை உங்ககிட்ட வந்து இதை நாங்கள் சேர்ப்போம், இதுல இருந்து கொஸ்டின் வரும்னு நாங்கள் வந்து சொல்லவே இல்லை. ஸோ அதனால இதை எக்ஸ்ட்ரான்னு போட்டிருக்கேன். இதை மட்டும் பார்த்துருக்கோங்கப்பா. ஸோ கண்டிப்பாக குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் வந்து சேர்த்திருக்கோம். சொல்லாததையும் செய்வோம், சொன்னதையும் செய்வோம், அந்த மாதிரி தான் நம்ம. ஸோ இது வந்து யார் சொன்ன இந்த டயலாக்னு எல்லாருக்குமே தெரியும். சேம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம அந்த ஹண்ட்ரட் டேஸ்லயே. அண்ட் வந்து உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா வந்து step by step sixty fifth வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்துடும். இன்னைக்கு வந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய அந்த ஹாஸ்பிட்டல் அங்கங்கன்னு போயிட்டு வர்றோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை பணி ஜாஸ்தியாக இருக்கு மற்றும் குடும்ப பாரமும் ஜாஸ்தியாக இருக்கு. இருந்த போதிலும் நேற்று மட்டுமே ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராம் நாளுக்கான அந்த ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து சென்ட் பண்ணியிருப்பேன். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு சென்ட் பண்ணியிருப்பேன், அறுபத்தி மூணு சென்ட் பண்ணியிருப்பேன், அறுபத்தி நாலு, இது எல்லாமே நேற்று மட்டுமே சென்ட் பண்ணது. அறுபத்தி day sixty one to sixty four வரைக்கும் ஒரு முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் முந்நூற்றம்பது ஒரு எழுநூறு கேள்விகள் செய்ய முடிஞ்சிச்சு எங்களால். ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து உங்களுடைய இந்த தமிழ் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்ட் பண்ணியிருப்பேன்ப்பா, எல்லாமே நான் வந்து சென்ட் பண்ணியாச்சு நேற்றே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சென்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்மளுடைய தனித்தனி குரூப்ல இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம வந்து சென்ட் பண்ணிட்டோம். இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சேரணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இன்னைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களா அதாவது இன்னும் எண்பத்தி எட்டு நாள் இருக்கு, தாராளமாக ரிவிஷனுக்காக பயன்படுத்திக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போடுங்க, வாய்ஸ் பண்ணுங்க. டெஃபினட்டா பார்த்த உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். Thank you. Doubt இருந்துச்சுன்னா கேளுங்க. ஜெய்ஹிந்த்.